TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் பியூட்டி கேலரி மாவத்தகம. உங்களுக்கு தேவையான shampoo item, body lotions, beauty cream, baby cream, perfumes, அத்தர் items, deodorants, ornaments, gift item என அனைத்து விதமான காஸ்மெட்டிக் ஐட்டம்களையும் மேலும் சலூன் ஐட்டம்களையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் handbag, school bag, class bag என அனைத்து விதமான பேக்ஸ் வகைகளையும் ladies purse, gents purse, belt, cap, watch items, boots, pins என அனைத்து விதமான பொருட்களோடு இமிடேஷன் ஜுவல்லரிகளையும் மலிவான வரியில் பெற்றுக்கொள்ள இன்றே விரையுங்கள். பியூட்டி கேலரி, இலக்கம் 22, கண்டி வீதி, மாவத்தகம, IOC petrol நிலையத்திற்கு முன்னால். தொடர்புகளுக்கு 0770774159.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு TNS media மூலமாக பார்க்க போகிறது வந்து மரணம் ஒன்று போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள். நான் இதில் உங்களுக்கு கொஞ்சம் பேக்ரவுண்டோடு வாரேன். ஸ்ரீலங்காவில் ஒரு வருஷத்துக்கு 1,50,000 மரணங்கள் நடக்குது கிட்டத்தட்ட. அதில் 100க்கு 50 மரணம் நடக்கிற வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளுக்கு, மற்ற 150க்கு மரணம் நடக்குது வெளி, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே. வெளியென்று சொன்னால் வீட்டுள்ளுக்கு நடக்கலும். அதே மாதிரி சில நேரம் சிலவங்க தண்ணியில தாழுவாங்க. அப்போ ஒரு என்னோ கிணத்துல இல்லாட்டி குளம் ஒன்றில் ஆறு ஒன்றில் அப்படி ஏழும். அதே மாதிரி தான் சில நேரம் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் நடக்கும். அப்படின்னா ரோட்டில் சரி ஆக்சிடென்ட் ஆகி மவுத்தாறுதலிக்கு. சில நேரம் காட்டுவல்ல நடக்கும், ஆனை அடித்து சிலவங்க மவுத்தாகி போகிற இடங்களுக்கு. சில நேரம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு பயணம் ஒன்று போக போக்குள்ள அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து வெளியே நடக்கல. இனி இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் வெளியே. அதே மாதிரி தான் இந்த மையத்தில் ரெண்டு விதத்துக்கு நாங்கள் பிரிக்கணும். ஒன்று வந்து இயற்கை மரணம். இயற்கை மரணம்டா நாங்கள் நேச்சுரல் டெத்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து தார் சரி நோயாலே மவுத்தாகுறது, எல்லாம் சரௌண்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ், அப்போ எல்லாம் அதுக்கு காரணம் வந்து நேச்சுரல் கோஸ் ஆஃப் டெத். அப்போ இயற்கையாக ஆவின மரணம். மற்றது வந்து நாங்கள் சொல்கிற அன்நேச்சுரல் டெத். நான் எனக்கு தமிழால் சொல்கிற இயற்கை இல்லாத மரணம்னு நான் சொல்கிறேன். எப்படின்னு சொன்னால் சூசைட் சீக்கி, ஆக்சிடென்ட், முட்டிப்பட்டு மவுத்தாகிறது, ஒசக்கா ஒத்ததார் சரி ஒசக்கா கூரை கீறினாரு, விழுந்தாரு, மவுத்தாயிட்டாரு, அப்படி அப்படி நோய் இல்லாம வேற காரணத்தால மவுத்தாகிறதெல்லாம் இயற்கை இல்லாத மரணம்னு நாங்க எங்களுக்கு லேசா சொல்லிடும். சரி, அப்ப நாங்க ஒன்னாவது நினைப்போம், இப்போ வீட்டுல தார் சரி மவுத்தாயிட்டாரு, வீட்டுல மவுத்தாயினா நாங்க ஒன்னாவது என்ன செய்யணும்? அப்ப இது நாங்க ஒன்னாவது செய்ய வேண்டிய வேலைத்தான் நாங்கள் ஒரு டாக்டர் ஒன்று அழப்பிச்சு நாங்கள் பார்க்கணும் இவர் ஃபஸ்ட்டு மவுத்தாண்டு. சாதாரண சும்மைக்கிற ஆட்களுக்கு எங்களுக்கு ஒரு டாக்டர் ஒன்று இல்லாமல் மற்ற ஆட்களுக்கு பார்த்துட்டு இப்படி சொல்லையில ஆள் மவுத்துண்டு. அப்போ நாங்கள் ஒன்றாவது பார்க்கணும், ஒரு டாக்டர் ஒன்றை அழப்பிச்சு டெத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். இது ஆக முக்கியமான வேலை ஒன்று. ஆனால் இன்னொரு பிரச்சனை ஒன்றைக்கு ஏன்னு சொன்னால் இந்த ஓட்டலுக்கு டாக்டர்ஸ்மார் வந்து இப்படி டெத் கன்ஃபார்ம் பண்ணுறது கொஞ்சம் அவங்க வாரத்துக்கு விருப்பம் இல்லை. அவங்க நினைக்கிற இதுக்கு பிறகு எங்களுக்கு கோர்ட்ஸ்க்கு அங்கே இங்கே போவரும் அந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்னு சிலவங்க நினைக்கிறேன். ஆனால் மிச்சம் டாக்டர்ஸ்மார் எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க வந்து டெத்தை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. டெத்தை கன்ஃபார்ம் பண்ணுற சொல்றது என்னன்னா, அவர் வந்து எங்களுக்கு சொல்லுவார், ரைட் இவர் மௌத்தா வைக்கிறாரு இந்த டைம்ல கிட்டத்தட்ட அவங்க டைமை சொல்லுவாங்க. அதை பாடியை பிடிச்சி பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி டைம் ஒன்றில் இவர் மவுத்தாவிப்பாருண்டு. அநேகமாக மிச்சம் பேர் டாக்டர்ஸ் மாதிரி அவங்களோட லெட்டர் ஹெட்ல டெத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு டைமை போட்டுட்டு அவங்கள்ட்ட சில நேரம் சீல் அடித்து தருவாங்க. சீல் அடித்து பேரை சைன் பண்ணி தருவாங்க. சில டாக்டர்ஸ் மாதிரி அப்படி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சும்மா சொல்லுவாங்க ரைட் ஆள் மவுத்துட்டு சொல்லுவாங்க. சரியா? அந்த டைம்ல நான் இதே இடத்துல சொல்றேன், மௌத்தாயின போறவருக்கு சில நேரம் இவர் மருந்து செஞ்சிப்பார். அப்ப அந்த மருந்து செஞ்சிருந்தா இவர் சில நேரம் கோஸ் ஆஃப் டெத், மையத்துக்கு காரணமும் அதுல சில நேரம் எழுதி தருவார். அப்படி எழுதி தந்தா அது பெரிய ஒரு வேலை. நீங்க தார்சரி டாக்டர்ஸ் மாதிரி வந்தா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்தா இவரோட பாஸ்ட் ஹிஸ்டரி சரி அவருக்கும் இந்த காட்டிட்டு கோஸ் ஆஃப் டெத் ஒன்று எழுதிக்குள்ள எழும்டா அது அதுக்கு புறவு வைக்கிற வேலைக்கு மிச்சம் லேசா போகும். இப்போ டாக்டர் வந்து பார்த்த பிறகு அடுத்தது நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் ஒன்றா சொல்லணும், நாங்கள் இப்போ இதை நினைப்போம், இது இயற்கையாக மௌத்தாவின் ஒரு மையம் உண்டு. அப்போ இவருக்கு நோய்வாய்ப்பட்டிந்து இப்படித்தான் மௌத்தாவினு எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் அடுத்தது சொல்லணும் என்னது, ஒன்றா செய்ய வேண்டிய வேலை தான் உங்கள்கிட்ட அந்த மௌத்தாவின மையத்த ஏரியாவில் உள்ள கிராம சேவகைக்கு சொல்லணும். கிராம சேவக ஆஃபீஸருக்கு நாங்கள் சொல்லணும். அவருக்கு சொல்லாம நாங்கள் இந்த மையத்தில் அடி கழுவுறது, பொடோல் போட்டு சுத்துறது வேற ஒன்று, அதுக்கு மையத்தை நான் கையை வைக்கவே படாது. மௌத்தாயின்னு எங்களுக்கு தெரிஞ்சா, நாங்கள் மவுத்துட்டு தெரிஞ்சா டாக்டருக்கு வந்து பார்த்த போகிறோம், டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ண போகிறோம், நீங்கள் அந்த மையத்துக்கு கையை வைக்கப்படாது. அடி கழுவுற சிலவங்க அப்படி இப்படி எல்லாம் செய்வாங்க, அதை ஒன்றும் செய்யணும், கையை வைக்க வேணாம் மையத்துக்கு. நீங்கள் என்ன ஒன்றாவது செய்யணும், கிராம சேவக நிலதாரிக்கு கால் வந்து கொடுத்துடணும். இப்படித்தான் எங்கள் வீட்டில் ஒரு மையத்தும் நடந்தது. அப்போ கிராம சேவகம்மா என்ன செய்வார், அவர் சில நேரம் நான் கண்டிக்கிறேன் காலில் சொல்லுவார், பிரச்சனை இல்லை, இந்த நீங்கள் இந்த மையத்தில மற்ற வேலையெல்லாம் செஞ்சு கொடுங்க. சரியா? மையத்தை அடக்க வேண்டிய வேலை, அடி கழுவுற வேண்டிய வேலை, அவர்கிட்ட பெர்மிஷன் தந்தோடனே நீங்கள் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லாட்டி கிராம சேவகர் சொல்லுவார், நில்லுங்க நான் வாரேன். அப்போ அவர் வந்து பார்ப்பார். வந்து பார்த்துட்டு இவருக்கு தெரியும் இவர் நோய்வாய்ப்பட்ட ஆள், இவர் இல்லாட்டி நீங்க இவருக்கு பழைய மருந்து எடுத்த துண்டு அளிக்கும் அதுல காட்டுங்க, அதெல்லாம் காட்ட சொல்லுங்க. இவருக்கு இந்த இந்த நோய் தான், இந்த இவர் இந்த நோய் காரணத்துக்கு தான் மருந்து எடுத்த பழைய உங்களோட கிளினிக் கார்ட்ஸ் புக்ஸ் அது எல்லாமே இருக்கும், மருந்து எடுத்து துண்டு அளிக்கும், அதெல்லாம் கிராம சேவக மகத்தை காட்டுங்க. காட்டின பிறகு அவர் உங்களுக்கு மையத்தை ரிலீஸ் பண்ணுவார். ரிலீஸ் பண்ற சொல்ற அவரோட ஒரு டாக்குமெண்ட் ஒன்று தருவார். அந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நீங்க உங்களோட மற்ற மையத்தை அடக்கிற விஷயம், இந்த மையத்தை குளிப்பாட்டுற விஷயம், கஃன் செய்யற விஷயம், மையத்தை அடக்கிற விஷயம் எல்லாம் செஞ்சு போயிடும். அதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு நீங்க இந்த உங்களுக்கு தந்தி பிறகு ஒரு டாக்குமெண்ட், மையத்து விஷயம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க என்ன செய்யணும், கட்டாயம் ரெஜிஸ்ட்ரார் இருப்பார், டெத் ரெஜிஸ்ட்ரார்னு நாங்க சொல்றோம். அப்ப அவங்களோட ஏரியாக்குரிய டெத் ரெஜிஸ்ட்ரார்ட்ட போயிட்டு கட்டாயம் இந்த கிராம சேவக மகத்தையோட அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து டெத் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளணும். மிச்சம் பேர் செய்யாத வேலை தான் இது. ஏன்னு சொன்னா அவங்க மையத்தில் அடக்கின பிறகு அவங்களுக்கு தான் நினைவில்லாம போகும், தாளை காணுமா ஆக்கிடுவாங்க. டெத் சர்டிஃபிகேட் எப்போ தேவைப்படுறோமோ வாப்பட காணி ஒன்று எழுத போக்கல, இல்லாட்டி பேங்க்ல சல்லிக்குமா அவங்களோட அந்த நேரத்துக்கு தான் வாப்பட மையத்து நினைவார, டெத் சர்டிஃபிகேட் நினைவார். அப்படி ஈக்காம கட்டாயம் நீங்க உங்களோட ஏரியா டெத் ரெஜிஸ்ட்ரார் அம்புட்டு நீங்க டெத் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளணும். சொனங்கினா இது ஒரு தாழ்வல் காணமாயினா உங்களுக்கு இதுல இருக்கிற பெரிய கஷ்டம். சரி, அதே மாதிரி தான் நீங்க டெத் ரெஜிஸ்ட்ரார்ட்ட போகல உங்களோட மௌத்தாயினவரோட ஐடென்டி கார்டை கட்டாயம் எடுத்து போகணும். இந்த பேரெல்லாம் சரியா எழுதிக்கொள்ளணும். அப்படி எழுதிக்கொள்ளலாட்டி பேருவல் பிழையாவினா அது பெரிய கரைச்சலாகவும் உங்களுக்கு பொறைக்கு அஃபிடவிட் கொடுத்துட்டு வரும். දිවුරුම් ප්‍රකාශන நாங்கள் சொல்லுவோம். அந்த அஃபிடவிட் எல்லா இடத்துக்கும் கொடுக்குவார். அது சுட்டி கட்டாயம் இந்த நான் சொன்ன கடமுறைகளை நீங்க பார்க்கணும். அப்ப இது வந்து இயற்கையாக ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்த மரணங்கள். அப்ப நாங்க அடுத்த எபிசோட்ல எங்களோட TNS மீடியால அடுத்த எபிசோட்ல நாங்க பார்ப்போம். கிராம சேவக வந்துட்டு இந்த மையத்தை எனக்கு தரையலா, இதை நீங்க கொரோனருக்கு சொல்லுங்கன்னு சொன்னா நாங்க என்ன கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள்னு நாங்க அடுத்த எபிசோட்ல நாங்க அதை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.